Tamil Paravai YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாடி தோட்டத்துக்கு தேவையான மண்கலவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாயில் காய்கறி madi thottam எப்படி உருவாக்குறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த ஸ்கீம் எங்கே கிடைக்கிதுன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வேளாண் துறை சார்பாக தான் கொடுக்குறாங்க. அதை எப்படி வாங்குறதுன்னு சொல்லி நான் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நானூற்றி ஐம்பது ரூபா மாடி தோட்ட கிட்டில் என்னென்ன பொருட்கள் வருதுன்னு சொல்லி அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். பின்னாடி தெரியுதுங்களா, க்ரோ பேக். மொத்தம் ஆறு க்ரோ பேக் கொடுப்பாங்க. ஆறு காய்கறி தோட்டத்துக்கான ஆறு பேக்கு கொடுப்பாங்க. இந்த ஸ்கீமே வந்து காய்கறி தோட்டத்துக்கானது தான். ஸோ அதனால் அதுக்கு தேவையான க்ரோ பேக் சின்னதாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஆறு பைகள் இருக்கும். முக்கியமாக கோகோ ஃபீட்டு, மாடி தோட்டத்துக்கு கோகோ ஃபீட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ஆறு பேக்கு பன்னெண்டு கிலோ ஆகிற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. உரங்கள் பார்த்திங்கன்னா பாஸ்போபாக்டீரியா, அசோஸ்பைரில்லம், ட்ரைகோடெர்மா விரிடி இந்த மூணு உரங்களும், அது போக நீம் ஆயிலும் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த ஆறு குரோபுக்கு தேவையான ஆறு விதமான விதைகள் இந்த ஸ்கீமிலேயே நமக்கு கொடுத்துருவாங்க. இப்போ வாங்க இந்த ஆறு குரோப்புக்கு தேவையான மண் கலவை எப்படி உருவாக்குறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்த்துடலாம். இந்த தென்னை நார்க்கட்டிகளை நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது. இது பிச்சு பிச்சாலுமே வராது. ஏன்னா ரொம்பவே கம்ப்ரஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. தண்ணியில் ஊற வைப்பதன் மூலம் இந்த தென்னை நார்க்கட்டிகளை வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். பிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த கோகோ ஃபீட் கட்டிகள் இருக்குது இல்லைங்க, தென்னை நார் கட்டிகளை எடுத்து நம்ம உள்ளே வச்சுக்கலாம். அப்படி நான் ஃபஸ்ட்டு ஒரு கட்டி வைக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு தண்ணி தண்ணி கம்மி கம்மியாக ஊற்றிக்கங்க. அதை உரிய உரிய நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிகிட்டே இருக்கலாம். தண்ணி ஊற்றுனோம் போதும். இங்கே பாருங்கள், எல்லாமே அந்த கட்டி அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுது. இப்படியே எடுத்து கூட அப்புறம் இது கூட கொடுத்த உரங்களை நம்ம மிக்ஸ் பண்ணி, பொதுவாக வந்து இந்த கோகோ ஃபீட்டுகளை பன்னெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வைக்க சொல்கிறாங்க. பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் இதை வெளியில் எடுத்துகிட்டு மூணு உரங்கள் கொடுத்துருந்தாங்க. அந்த மூணு உரங்களும் போட்டு மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதிலிருந்து ஒரு டென் டேஸ் கழித்து பார்த்திங்கன்னா நமக்கு க்ரோ பேக்கு தேவையான மண் கலவை உருவாயிரும். தண்ணி நல்லாவே உரியுதுங்க. தண்ணி இருக்கா, கொஞ்ச நேரத்தில் உறிஞ்சிரும். இந்த பெரிய டப்பா, இந்த சின்ன கட்டி பாருங்கள், இதிலிருந்து இந்த பெரிய டப்பா முக்கால்வாசி வர மாதிரி இதுலேருந்து கோகோ ஃபிட்னஸ், அதாவது தென்னை நாரெல்லாம் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரே ஒரு அந்த கட்டி தான் போட்டோம். இந்த பக்கெட் ஃபுல்லாகவே உங்களுக்கு நிறைஞ்சிருச்சு.
ஊற வச்ச கோகோ ஃபீட் கட்டிகளை எடுத்து தனியாக ஒரு இடத்த கொட்டி வச்சாச்சு. கீழே கொட்டாமல் தார்பாய் அல்லது எங்கிட்ட வந்து அசோலா பெட் இருந்துச்சு, அதை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம கொட்டிட்டோம். ஸோ கீழேயும் நமக்கு ஸ்ப்ரெட் ஆகாது. அதனால் இதுலேயே எல்லா கட்டிகளையும் ஊற வச்சுட்டு ஒரே இடத்த கொட்டி வச்சாச்சு.
நம்ம மாடித்தோட்ட கிட்டில் வந்த மூணு தென்னை நார் கட்டிகளையுமே நம்ம ஊற வச்சு இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கிட்டோம். ஒரு டுவெல் ஹவர்ஸ் நம்ம இதை இப்படியே வைக்க போகிறோம். பன்னெண்டு மணி நேரம் கழித்து நம்ம கிட்டில் வந்த மூணு உரங்களை இதில் மிக்ஸ் பண்ணி ஒரு டென் டேஸ் நம்ம அப்படியே வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் நமக்கு தேவையான விதைப்பைகளை, அதாவது க்ரோ பேக்கில் நம்ம இதை ஃபில் பண்ணி விதைகளை ஊற ஆரம்பிப்போம். அதையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க.
மாடித்தோட்ட கிட்டில் வந்த உரங்கள் மட்டும் போதுமானா போதாது தான். நம்ம அதுக்கு இன்னும் என்ன ஆட் பண்ணணும்னா மண்புழு உரம் அல்லது தொழு உரம், ரெண்டில் உங்கள்கிட்ட எது கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் தொழு உரம் இருக்குது. இந்த மாதிரி மக்குன தன்மை கொண்டதாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்தளவுக்கு உங்களுக்கு தொழு உரம் வந்து மாறி இருக்கும். மாட்டு சாணங்களை சேகரிக்கும் குப்பையில் நாம் மேல் பகுதியை எடுக்காமல் அடிப்பகுதியிலிருந்து அந்த குப்பைகளை எடுக்கணும். அப்போ தான் அது நல்லா மக்கி போய் மண் எப்படி இருக்கோ அந்த லெவலுக்கு வந்துருக்கும். மண்புழு உரம் இருந்தால் கூட போடலாம், பட் நமக்கு இதுவே போதுமானது தான். ஸ்டார்டிங் இனிஷியலாக நம்ம மாடித்தோட்டம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற அந்த தொழு உரத்தை யூஸ் பண்ணி பண்ணாவே போதுமானது தான். இதனுடைய ரேஷியோ எப்படின்னா two is to one is to one இந்த விகிதத்தில் தான் நான் கலக்க போகிறேன். இந்த ரெண்டு பங்குங்கிறது நான் வந்து கோகோ ஃபீட்டாகவும், ஒரு பங்கு வந்து தொழு உரம், இன்னும் ஒரு பங்கு வந்து நான் மண் வந்து சேர்க்கலான் இருக்கேங்க. எங்கள் தோட்டத்திலே இருக்கிற செம்மண் எடுத்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருக்கேன். மாடித்தோட்ட பொருளில் வந்த மூணு உரங்கள் அப்போ நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, ட்ரைகோடெர்மா விரிடி, இந்த மூணு உரங்கள் வந்து இரநூறு கிராம் நம்ம கொடுத்துருந்தாங்க. இது மூணையுமே நம்ம ஒன்றா சேர்த்துடலாம். என்னதான் நாம் தலைச்சத்து மணிச்சத்து இதுக்காக தேவையான உரங்கள் இதில் கலக்குனாலுமே மண்ணில் இருக்கிற மைனரல்ஸ் இந்த மாதிரி சத்துக்கள்லாம் நியூட்ரிஷன் எல்லாம் கிடைக்காம போயிடும். ஸோ அதுக்காக தான் நம்ம அதை ஒரு பங்கு சேர்த்துறோம். இன்னும் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், அது நம்ம தேவையை பொறுத்து தான். இந்த மூணு பொருளுமே இப்போ அறுநூறு கிராம் ஆயிரும். இதை வந்து அப்படியே நம்ம கோகோ ஃபீடில் போடாமல் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு பங்கு தொழு உரத்தில் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கோகோ ஃபீடில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும்.
ஆறு க்ரோ பேக்கையுமே நம்ம வந்து ஃபில் பண்ணிட்டோம். இன்னுமே ஒரு ரெண்டு க்ரோ பேக்கில் போடலாம், அந்த அளவுக்கு கோகோ ஃபீட்டு கலவைகள் நம்மக்கிட்ட இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இடத்த சூஸ் பண்ணணுங்க. நல்லா வெயில் அடிக்கிற இடமா பார்த்து சூஸ் பண்ணணும். நீங்கள் மாடி தோட்டம் வீரங்களா இருந்தீங்கன்னா மாடியில் வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் கீழேயே இடம் இருக்குது. ஸோ அதனால் நான் கீழேயே இடம் சூஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து இந்த மாதிரி செங்கல்ல அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம அந்த கோகோ ஃபீட் பைகள் எடுத்து மேலே வச்சுட்டோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஈரப்பதம் கீழே வரும்போது இந்த செங்கல்ல பட்டு அது உறிஞ்சி கூட வச்சுக்கும், கீழே தண்ணி போகாமையும் இருக்கும். இந்த மாடித்தோட்ட பொருட்கள்லேயே ஒரு ஆறு விதமான விதைகளும் கொடுத்துருந்தாங்க. கத்தரி, தக்காளி, மிளகாய், வெண்டை, அவரை, கீரை, இப்படி ஒரு ஆறு வகையான விதைகள்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நம்ம ஒவ்வொரு பையிலையும் நம்ம விதைகளை நம்ம விதைச்சிருவோம் தனித்தனியாகவே.
நீங்கள் இனிஷியலாக ஒரு மாடி தோட்டத்தை அமைக்கிறீங்க அப்படின்னா இந்த கோகோ ஃபீட், க்ரோ பேக் இதெல்லாம் வாங்கி தான் நாம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற மண்ணை எடுத்தோ ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் அந்த மாதிரி இதோட எடுத்து நம்ம வளர்த்தலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மிளகாய் செடி. இது ஒரு பிளாஸ்டிக் டப்பா தான், பார்த்தீங்கன்னாவே தெரியும். பக்கெட்டு இதில் போட்டிருக்கோம். காயெல்லாம் பார்த்திங்கன்னா பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். காயெல்லாம் எல்லாமே சின்ன செடியிலேயே நிறைய காய்கள் வைக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நீங்கள் கோகோ ஃபீட் இல்லைனாலும் நம்ம ஆர்டினரியே கிடைக்கக்கூடிய மண்களை எடுத்து நாம் மாடி தோட்டத்தை அமைச்சு நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை உருவாக்கிக்க முடியும். நெக்ஸ்ட் அப்டேட்டில் இப்போ நாம் போட்டுக்கிற க்ரோ பேக்லாம் எந்த அளவுக்கு நமக்கு விதைகளெல்லாம் முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பார்த்துடலாம். நிறைய அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.